ஜெகத்குருவே சரணம். அரங்கநாத பெருமாளுக்கு ஆத்மார்த்தமான வணக்கங்கள், நமஸ்காரங்கள். ஆயிரம் கோடிகளை அவருடைய பாதங்களில் சமர்ப்பணம் செய்கிறோம். ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமானே போற்றி. அதாவது குரு அப்படின்னா mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்முடைய காணொளி வாயிலாக நிறைய சொல்லிட்டே வரோம். நீங்க எந்த குருமாரை வேண்டுமானாலும் வணங்கலாம், இவரை தான் வணங்கணும் அப்படின்னு கூட நம்ம சொன்னது கிடையாது. ஏன்னு கேட்டா ஒரு ஒருத்தருக்கு இஷ்ட குருவாக ஒருவர் இருப்பார் நீண்ட நெடுநாட்களாக. ஆனா guru bakthi அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறத மட்டும் நாம் ரொம்ப ஆணித்தரமாக அழுத்தமாக தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறோம். அதுல நம்ம gururajar மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் அடைந்து அந்த இடத்தில் அமர்ந்து இன்னும் ஜீவனுடன் வருகின்ற பக்தர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு ஏற்றதை தகுந்த நேரத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகிமைகள், புகழ், மகத்துவம் தொடர்ந்து நாம் நம்முடைய காணொளி வாயிலாக சொல்லக்கூடிய பாக்கியத்தை கூட அவர்தான் அருளியிருக்கிறார். நிச்சயமாக அந்த நம்ம தெய்வான்னு வரும்போது நம்ம சொல்லுவோம், என்ன தெய்வத்தை வேண்டுமானாலும் வணங்கிக் கொள்ளுங்கள். அது சிவபெருமானாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், இதுல மாற்றங்களே கிடையாது. நான் வந்து இவரை தான் வணங்குவேன், நாங்கள் இவர்கள் வழி வந்து கொண்டிருக்கிறோம், இந்த பக்கம் பாராமுகமாக இருப்போம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. குருன்னா ஒரு குருவை தேர்ந்தெடுத்து கொண்டு மற்ற குருமார்கள் வணங்க தகுந்தவர்கள் என்னுடைய ஆத்மாத்தை என்னுடைய இஷ்ட குருவாக ஒருவர் இருந்து கொண்டிருக்கிறார், நான் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் இந்த குருவின் ஆணையாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு உளமாற நாம் ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அவருடைய வழிகாட்டுதல் படியும் அவருடைய சொற்படியும் தான் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம், அவர்தான் நமக்கு பாதையை அமைத்து தந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த ஆலயமாக இருந்தாலும் போலாங்க. சிவபெருமான் ஆலயமாக இருந்தாலும் சொல்லலாம், பெருமாளுடைய ஆலயமாக இருந்தாலும் எல்லாம் bakthi தான். இதுல நான் கொஞ்சம், அதுல நான் கொஞ்சம் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் வந்து நம்முடைய வாழ்வின் நலனுக்காக, எடுத்த பிறவின் நலனுக்காக போகக்கூடியதுதான். நம்ம இதுல என்ன சொல்ல வரோம்னா, எந்த இடத்திற்கு சென்றாலும் முழு மனதுடன் அந்த இடத்தில் பிரசன்ட் இந்த பிரசன்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த விதமான கான்ட்ரோவர்ஷியல் தாட் இல்லாம அந்த இடத்தில் பகவானை நிச்சயம் நாம் தரிசனம் செய்யலாம். அது பெருமாளாக இருந்தாலும் சரி, சிவபெருமானாக இருந்தாலும் சரி, அம்பாளாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, குருவாக ஒருவரை ஏற்றுக்கொண்டு. சரி, ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய ஒரு மடம் இருக்குங்க அந்த இடத்துல, ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா நிச்சயமாக தவறாமல் அந்த ராகவேந்திர சுவாமியுடைய மடத்திற்கு போயிட்டு வாங்க. அந்த ஸ்ரீரங்கம் கோவில் கிட்ட கேட்டீங்கனாலே சொல்லிடுவாங்க, இங்கே ராகவேந்திர சுவாமி கோவில் எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்குண்டான வழிகளை காண்பித்து விடுவார்கள். அங்கே நிச்சயமா போய் தரிசனம் பண்ணுங்க.
என்ன அங்கே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய gururajar மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அடைகிறார் இல்லையா? அந்த ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அவர் செய்வதற்கு முன்பாக அவர் இருந்த அந்த பீடத்தை, அந்த பீடம் ஒன்று இருந்தது இல்லையா? பீடம்னா அவர் வந்து அந்த ஆசிரமத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார். அந்த தின தின பூஜைகள் நிறைய நடந்துட்டே இருந்தது. அந்த பீடத்திற்கு, அந்த மடத்திற்கு பீடாதிபதியாக யோகீந்திர தீர்த்தர் அப்படின்ற ஒரு சன்னியாசியை, ஒரு சுவாமிஜியை வந்து அந்த மடத்திற்கு பீடாதிபதியாக அவர் வந்து நியமிக்கிறார். அவர் தான் வந்து யோகீந்திர தீர்த்தர். அந்த யோகீந்திர தீர்த்தர் மந்த்ராலயத்தில் நடந்தது. மந்த்ராலயத்திலிருந்து அவர் அங்கிருந்து பல இடங்களுக்கெல்லாம் சென்று ஸ்ரீரங்கத்தில் வந்து பிருந்தாவனமானார். இந்த இடத்துல தான் அவர் வந்து பிருந்தாவனமாயிருக்கார். அவருடைய பிருந்தாவனம் இந்த இடத்துல தான் இருக்கு. அதையும் தரிசனம் பண்ணுங்க, நிச்சயம் பண்ணுங்க. இன்னும் சில யதிகளுடைய அந்த பிருந்தாவனங்களும் அங்க இருக்கு. அதனால ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா மறக்காம அங்க இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகள் மடத்தை தரிசனம் பண்ணுங்க. யோகீந்திர தீர்த்தர், மற்ற யதிகளுடைய அந்த பிருந்தாவனம் தவிர ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர மகாபிரபுவினுடைய மிருத்திகா பிருந்தாவனமும் அந்த இடத்துல இருக்கிறது. அதை கண்டிப்பா பாருங்க. நாங்க அங்க நண்பர்களோடு அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வாய்த்தது. அங்க அந்த மடத்துக்கு போயிருந்தோம். அங்க வந்து வணக்கத்திற்குரிய திரு சூரீந்திர ஆச்சாரியார் ஐயா அவர்கள், அவர்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைந்தது அந்த இடத்துல. அவர் யாருன்னா திரு சூரீந்திர ஆச்சாரிய ஐயா யாருன்னு கேட்டா, மந்திராலயத்தினுடைய, தமிழ்நாட்டில் மந்திராலயத்தை சார்ந்த மடங்கள் இருக்கிறது. ராகவேந்திர சுவாமியுடைய மடங்கள், மந்திராலயத்தினுடைய மடங்கள் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இருக்கிறது. அந்த மாதிரி எல்லா மடங்களுக்கு உண்டான ஒரு காரியதரிசியாக, ஆப்த காரியதரிசி அப்படின்னு வந்து அது வந்து ஒரு போஸ்டிங். அது அந்த அந்த இடத்துல இருந்து அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, அதை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பேர் வந்து ராஜா சூரீந்திராச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க, சூரீந்திராச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க, ராஜா சூரீந்திராச்சார். அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த வழி வந்தவர்கள். அவர்களை சந்தித்து பார்த்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், என்ன கேட்டார், சரவணன் நல்லா பேசுவார் என்கிட்ட, சரவணன் வேலூர்ல வந்து அரண்மனை இருக்கா அப்படின்னு கேட்டார். வேலூர்ல அரண்மனை இல்லையா சார்? ஏன்னா வேலூர் நம்ம ஊர் இல்லையா, வேலூர்ல அரண்மனை இருக்கான்னு கேட்டார். வேலூர்ல இல்லை சார், ஒரு பெரிய வந்து ஜலகண்டீஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள சிவனுடைய ஆலயம் அது ரொம்ப பிராச்சீனம், பழைய காலத்து கோவில். சுற்றிலும் நீரால் சூழப்பட்ட ஒரு அகழி இருக்கு. அந்த அகழியை கிராஸ் பண்ணி உள்ள போனாதான் அந்த ஜலகண்டீஸ்வரர் நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். ஆனா அது பக்கத்துல நிறைய இடங்கள் இருக்கு, அந்த கோவில் வளாகத்துக்குள்ள இருக்கு. ஏன் மசூதி இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு சர்ச் தேவாலயம் இருக்கு, இதெல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் இந்த போலீஸ் பயிற்சி கல்லூரி, இந்த மாதிரி நிறைய அரசாங்க சம்பந்த தொடர்பான சில பல அலுவலகங்கள்லாம் இருக்கு. ஒரு காலத்துல ஒருவேளை இருந்திருக்கலாம் அரண்மனை. காலப்போக்கில் பல்வேறு ஆட்சி மாற்றங்கள் வரும்போது அந்த அரண்மனை கூட தகர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த கோவிலுக்குள்ள நீங்க அந்த ஜலகண்டீஸ்வரர் கோவிலுக்குள்ள போனீங்கன்னா, அந்த கோபுரத்தை கடந்து உள்ள போனீங்கன்னா இடது பக்கமாக ஒரு மண்டபம் இருக்கிறது. அது ஒரு திருமண மண்டபம் மாதிரி சொல்லுவாங்க அந்த இடத்த. நல்ல சிற்ப வேலைப்பாடுகளும் ரொம்ப பிரமாதமா இருக்குங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரு மண்டபம் இருக்கிறது, நிறையா வந்து தூண்கள் எல்லாம் இருக்கும் ஆச்சார் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணாரு, ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இல்லை, ராகவேந்திர சுவாமி வந்து வேலூர் வந்திருக்காரு, அது தெரியுமா உனக்குன்னு கேட்டார். இல்லை ஆச்சார், நானும் படிச்சிருக்கேன். அவர் வேலூர் வந்து வேலூர்ல வந்து இந்த இடத்துல இந்த அரசவையில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர்கிட்ட வாதம் செய்து அந்த வாதத்தில் ஜெயித்து பல்வேறு விதமான பரிசு பொருட்களையும் கிராமங்களையும் அப்ப இருந்த அந்த அரசன், விஜயநகர சாம்ராஜ்யத்தை சார்ந்த ஒரு அரசர் வந்து அந்த வழி வந்தவர் வந்து அவருக்கு வந்து நிறையா கொடுத்துருக்காங்கன்ற தகவல்லாம் படிச்சிருக்கேன். அந்த ரெண்டு பேரும் அந்த பட்டர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்கள்கிட்ட வாதத்தில் gururajar ஜெயித்ததாக அந்த குறிப்புகள் sri raghavendra vijayam அப்படின்ற அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. படிச்சான் சார் சொல்லுங்க என்ன பத்தினும் போது, mantralaya மடத்து சுவாமிஜி அவர்கள் அந்த பக்கம் வந்தாருன்னா அவரை அந்த இடத்துல அமர வைத்து பூஜை செய்யலான்னு நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா சுவாமிஜி நம்ம மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் அவருடைய விஜயம் இருந்ததோ, எந்தெந்த இடத்துலெல்லாம் அவருடைய ஸ்பரிசம் இருந்ததோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா mantralaya மடத்தினுடைய பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள் சென்று அந்த இடத்தில் வந்து அந்த மூலராமர் பூஜை செய்வது, இல்லை வேற எதுனா வந்து ஒரு சிறப்பு விசேஷ பூஜை செய்வது அப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு. அதனால கேட்டேன். ஆச்சார் கண்டிப்பாக அழைச்சிட்டு வாங்க, நம்ம வேலூர் தானே, வேலூர் மக்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, இங்கே நிறைய பக்தர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நம்ம ஊர் வேலூர் இல்லையா, ரொம்ப அற்புதமான ஊருங்க வேலூர். நீங்கள் ஒருத்தர்கிட்ட வண்டியை நிற்க வச்சு ஒரு விலாசம் கேட்டீங்கன்னா விலாசத்துக்கு எங்கே போகணுன்றத அவங்க போகிற வேலையை கூட நிறுத்திட்டு, சைக்கிளாக இருந்தால் ஸ்டாண்ட் போட்டுட்டு, டூ வீலராக இருந்தால் வண்டியை நிறுத்தி பொறுப்பாக உங்களுக்கு விலாசங்களை எந்த இடத்திற்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அன்பு நெஞ்சங்கள் நிறைந்த ஊர் தான் இந்த வேலூர் மாநகரம். நிச்சயமா அப்படி சப்போஸ் நீங்க கேட்டு யாருன்னா உங்களுக்கு வந்து விலாசம் சரியா சொல்லலை, அன்னைக்கு சரவணன் சொன்னாரு, டிவி நம்ம ராகவேந்திர விஜயம் ப்ரோக்ராம் பார்க்கும்போது யாருன்னா கேட்டால் விலாசம் சொல்லுவாங்கன்னு சொன்னாரு, நாங்கள் கேட்டோம் ஒருத்தர் விலாசம் சொல்ல அப்படி போய் இப்படி போங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டீங்கன்னா நீங்கள் கேட்ட ஆள் நிச்சயமாக வேலூரை சார்ந்தவராக இருக்க முடியாது. அவர் புலம்பெயர்ந்து இந்த இந்த இடத்தில் வாழக்கூடியவராகத்தான் இருக்கும். அந்த மாதிரியான அற்புதமான ஊர் வேலூர் மாநகரம். நிச்சயம் நிறைய வந்து ஆலயங்கள், மடங்கள் அதெல்லாமே இருக்கு. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா gururajar வந்து இங்க வந்திருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பாலாற்றன் கரையில் வந்து ஒரு பிருந்தாவனம் இருக்குது, நவ பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நவ பிருந்தாவனம் இருக்கு. நாமும் நம்ம காணொலியில போட்டிருக்கோம். அங்க சன்னியாசிகள் நிறைய பேர், இந்த மாதவ பரம்பரையில வந்த சன்னியாசிகள் அந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. வாழ்ந்துட்டு அங்கேயே வந்து அவர்கள் வந்து அந்த பிருந்தாவனமாக இருக்கிறார்கள். அப்படி ஒருவர் தான் வந்து கம்பாலூர் ராமச்சந்திர தீர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிருந்தாவனம் அந்த இடத்துல இருக்கு. மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவர் அப்படிதாங்க சொல்லணும். தொடர்ந்து லட்ச முறை சொன்னால் கூட gururajar அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றது வேறு. அவரை வந்து எத்தனை அடைமொழிகள் அவருக்கு முன்னால் சேர்த்து அவரை பெருமை சேர்க்க முடியுமோ அத்தனை பெருமைகள் சேர்த்து தான் அவருடைய திருநாமத்தை சாதாரணமாக உச்சரிக்க முடியாது. அவருடைய திருநாமத்தை இந்த மாதிரி தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் இதெல்லாம் வரக்கூடாதுன்ட்டு தான் எல்லாமே gururajar அப்படிங்கிற அவரை வந்து gururajar அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் அப்ப இங்க வந்து இந்த கம்பாலூர் ராமச்சந்திர தீர்த்தர் அப்படிங்கிற சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காரு. தரிசனம்னா பேசிட்டு போயிருக்காரு அவர்கிட்ட. ஏன்னா அவர் இந்த மாத்வ சம்பிரதாயத்தில் வந்த பல வழிமுறைகளை அவர் ஏற்றிருக்கிறார் அந்த காலத்தில். சம்பிரதாய பிரவர்த்தகர் அப்படிங்கிற ஒரு பட்டமே அந்த கம்பாலூர் ராமச்சந்திர தீர்த்தர் சுவாமிகளுக்கு இருக்கிறது. அவரை gururajar வந்து சந்தித்து விட்டு சென்றதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. நிறையாங்க அதெல்லாம். நிச்சயமா வேலூர்லாம் வந்தீங்கன்னா நவபிருந்தாவனம் எங்க இருக்குன்னு கேளுங்க. சேன்பாக்கம் அப்படின்னு அந்த ஊர் பேர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சேன்பாக்கம் அது ஆன் the வே தான். சென்னை டு பெங்களூர் ஹைவேலேயே வேலூரை கடந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஒன் டூ கிலோமீட்டர் கிராஸ் பண்ணாலே வந்து அந்த சேன்பாக்கம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. அந்த இடத்துல வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய நம்முடைய gururajar வந்து சென்ற அந்த இடம் வந்து இருக்கு, பார்க்கலாம். அது நவபிருந்தாவனமா இருக்குது. அது பெரிய நீண்ட நெடிய கதை இருக்கு, நம்ம காணொலியில போட்டிருக்கோம், அதை பாருங்க ஏன் அது நவபிருந்தாவனமா மாறுச்சுன்னு சொல்லிட்டு. அங்க வந்து சத்யாஜிராஜ தீர்த்தர் அப்படிங்கிற இன்னொரு சன்னியாசியுடைய ஒரு பிருந்தாவனமும் அந்த இடத்துல இருக்கும். பாத்தீங்கன்னா இது ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வேலூர் கோட்டை சொன்னோம் இல்லையா, வேலூர் கோட்டை, அந்த கோட்டைக்குள்ள ஒரு கோபுரம், கோபுரத்துக்குள்ள ஒரு ஆலயம் இருக்குது, கோபுரத்து கோபுரம் அந்த வளாகத்துக்குள்ள ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் சிவபெருமான், அதாவது ஜலகண்டீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோட ஒரு மிகப்பெரிய நந்தீஸ்வரரோட அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். நிறைய பக்தர்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமானுக்கு உண்டான அனைத்து விதமான பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிச்சயம் அதையும் பாருங்க அந்த இடத்தையும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை சுற்றி அகழி இருக்கும். அகழையை ஒற்றினார் போல வந்து அந்த கோட்டை மதில் சுவர்கள் இருக்கும். அந்த மதில் சுவரில் பார்த்தோம்னா, அந்த மதிலில் பார்த்தோம்னா பிருந்தாவனம் போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளியில கொஞ்சம் சில அடிகள் சில அடிகள் இடம் விட்டு இடம் விட்டு பிருந்தாவனம் போட்டு ஒரு ஸ்கொயர் ஸ்கொயரா ஒரு பிளேசஸ் இருக்கும், சுற்றிலும் இருக்கும்.
அது என்னன்னா, அதுக்கு அது திடீர்னு யாரா பார்த்தா அது வந்து அது காவல் காப்பவர்கள் நிற்பதற்காக ஒரு இடம் மாதிரி இருக்கும், அதுக்கும் பயன்பட்டு இருக்கு. ஆனா இந்த கோயில்ல எதுக்குடா வந்து பிருந்தாவனம் மாதிரி இந்த கோட்டை மதில் சுவர்கள்ல இந்த மாதிரி ஒரு அமைப்பை சுற்றிலும் வைத்தார்கள் அப்படின்னு அதை பார்க்கும்போது, இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் அந்த பழைய காணொலியில, உள்ள போய் தேடி பாருங்க, உள்ள இருக்கு நவ பிருந்தாவனம். ஏன் அதை பண்ணாங்கன்னா, அந்த காலத்து ராஜா இந்த கோட்டையை கட்டும் போது என்ன பண்ணியிருக்காரு, கல்லெல்லாம் அடிக்கடிக்கு வச்சுட்டு அந்த தண்ணீர்ல வந்து அந்த கற்கள் நிற்கவே இல்லையா, அந்த கற்கள் கருங்கற்கள் தொடர்ந்து வந்து கீழே கீழே சரிஞ்சு விழுந்திருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அவர் வந்து இந்த பாலாற்றங்கரையில் இருக்கக்கூடிய இந்த சத்யாதிராஜ தீர்த்தர் அப்படிங்கிற சுவாமிகள் கிட்ட போயிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்கார், இந்த மாதிரி நான் வந்து கோட்டை கட்டுறேங்க, இந்த கோட்டை கட்டும் போது சுவர்கள் வந்து நிற்க மாட்டேங்குது, சரிந்து சரிந்து விழுந்து விடுகிறது, நீங்க ஏதாவது ஒரு அதற்குண்டான ஏதாவது ஒரு உபாயம் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணும்பொழுது அப்ப சத்யாதிராஜ தீர்த்த சுவாமிகள் சொல்லியிருக்காரு, நீ அந்த கோட்டை சுவர்களை சுற்றி அந்த சுவர்களை சுற்றி பிருந்தாவனம் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கு. பிருந்தாவனம்னா தெரியும்ல, துளசி மாடம் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ராஜாவும் அந்த துளசி மாடம், பிருந்தாவனம் தான் பிருந்தாவனம் சொல்றோம், துளசி மாடம் போன்ற அமைப்பை அந்த கோட்டை சுற்றி உருவாக்கி இருக்கிறார். சில பல அடிகள் இடைவெளி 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 விட்டு அதன் பிறகு அந்த கல் சரிந்து விழுந்து தடுக்கப்பட்டு அதில் வந்து அந்த நீரும் வந்து தொடர்ந்து அப்படியே இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து பெரிய மிகப்பெரிய வரலாறுங்க. இதெல்லாம் இதெல்லாம் நடந்து முடிந்தது. இதற்குண்டான குறிப்புகள்லாம் இருக்கு. நாம் போன பதிவுகளோட சொன்னோம். இருக்கின்ற தகவல்கள், செய்திகள், குறிப்புகள் எல்லாம் ஆய்வுக்குட்பட்டு வரலாற்று பூர்வமான தகவல்கள், அதை தான் நாம் இந்த இடத்துல வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு. சில இடங்களில் அந்த பிருந்தாவனம் போன்ற அமைப்பு கூட சரிந்து விழுந்த இடங்கள் கூட பின்புறமாக உள்ளது. அந்த அந்த கோட்டைக்கு பேக் சைடில் அந்த இடத்துல பார்த்தா தண்ணீரும் இருக்காது, ஒரு மாதிரி வறண்டு போயிருக்கும் கொஞ்சம் சில சில பல இடங்கள். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான இடம். gururajar தமிழ்நாட்டில் நிறைய இடங்களுக்கு விஜயம் செய்திருக்கிறார். இப்போ நம்ம முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அருணாச்சலா சென்றிருக்கிறார். அருணாச்சலா தான் அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. திருவண்ணாமலை, சுப்பிரமணியா சென்றிருக்கிறார், அந்த முருகன் ஆலயம், இந்த மாதிரி நிறைய ஆலயங்களுக்கும் மடங்கு ஆலயங்களுக்கும் சென்றிருக்கிறார். மடங்களுக்கும் சென்று தரிசனம் செய்திருக்கிறார். பார்க்க வேண்டியவர்களை பெரியவர்களை எல்லாம் பார்த்திருக்கிறார். அப்பேற்பட்ட மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் வழியில் வந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாம், நம்முடைய உள்ளத்தில் ஆத்மார்த்தமாக பூரணமாக அவரை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நாம் வாழ்வில் மிகப்பெரிய பேர் பெற்றவர்கள். நீங்கள் மிகப்பெரிய பேர் பெற்றவர்கள். இப்போ வாழ்க்கையில எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, எந்த சிக்கலாக இருந்தாலும் சரி, அந்தரங்க பக்தியாக வைத்துக்கொண்டு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர மகாபிரபுவை தியானியுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, அவர்கிட்ட கேளுங்க, அருள் கொடுங்க, குருராஜா என்னை வழிநடத்தி தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேளுங்க. நிச்சயம் நீங்க எந்த மாதிரி அவர்கிட்ட கேட்டாலும் சரி, எந்த மாதிரி அவர்கிட்ட பேசினாலும் சரி, உங்களுக்கு புரிகின்ற மொழியிலே நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே சுற்றிலும் அனைத்து விஷயங்களையும் உருவாக்கி தருவார். அது பாட்டுக்கு நடந்துட்டே இருக்கணும். அவர் மேலே வச்சிருக்க புறத்திலே நடப்பது புறத்திலே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். வியாபாரம், படிப்பு, தொழில், சொத்து சேர்க்கை, இங்கே போகிறது அங்கே வர்றது, அது பாட்டு நடந்துட்டே இருக்கணும். இந்த புறம் அந்த ட்ராக் சொல்லியிருக்கோம் பாருங்க, இந்த புறம் gururajar மீது நாம் ஆழ்ந்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய பக்தி இம்மியளவும் குறையாமல் அவருக்குண்டான சேவைகள், அவருக்குண்டான பிரார்த்தனைகள், அவருக்குண்டான நமஸ்காரங்கள், சாஷ்டாங்க வணக்கங்கள் தொடர்ந்து நாம் செலுத்திக் கொண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கைக்கு முழுமையான அர்த்தத்தை அவர் நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Yati Raghavendra Muni Raghavendra Sri Raghavendra Jai Raghavendra Yati Raghavendra Muni Raghavendra Sri Raghavendra Jai Raghavendra.